பனித்துளிகள், ஜூலை 3, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு பென்சில் நேராக நிற்குமா? கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா 49:16. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு ராட்ஸ்டாக் என்ற ஒரு பிரசங்கியார் இருந்தார். ஒரு நாள் ஒரு சிறிய பட்டணத்தில் நற்செய்தியை கூறிக்கொண்டிருந்தார். கூட்டம் முடிந்தது. ரயிலுக்கு செல்ல நேரமானபடியால் வேக வேகமாக ரயில் நிலையத்திற்கு வந்தார். அவர் வண்டியில் ஏறுவதற்கு முன்பாக நடத்துனர் விசிலை ஊதினார். வண்டியும் புறப்பட்டு விட்டது. வினாடி நேரத்தில் ஓடும் வண்டியில் ஏறி ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து கொண்டார். அப்பொழுது மிக வேகமாக ஒரு வாலிப இராணுவ அதிகாரி அவர் பக்கமாக வந்து,
ஐயா, இந்த இரவு நீங்கள் பேசினதை கேட்டேன். உங்கள் அழைப்பை ஏற்று என்னை கிறிஸ்துவிற்கு அர்ப்பணித்து விட்டேன். நான் விசுவாசத்தை விட்டு கீழே விழாமல் இருப்பது எப்படி என கூற முடியுமா?
என கேட்டார். அவர் மின்னல் வேகத்தில் தன்னுடைய பென்சிலை எடுத்து அந்த வாலிபரிடம்,
இந்த பென்சில் நேராக நிற்குமா என்று கேட்டார்.
நிற்காது
என வாலிபர் பதில் கூறினார். உடனே அந்த பென்சிலை பிரசங்கியார் நேராக பிடித்து கொண்டு,
இப்பொழுது நேராக நிற்கிறதா
என்று கேட்டார்.
ஆம், ஆனால் நீங்கள் பிடித்திருக்கிறீர்களே
என்றார் அந்த இராணுவ அதிகாரி.
அதுதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கை உதவியற்ற பென்சிலை போல உள்ளது. உங்களால் அதை நேராக நிறுத்த முடியாது. ஆனால் கிறிஸ்துவால் முடியும்
என ரேட்ஸ்டாக் கூறினார். இப்பொழுது ரயில் வேகம் எடுத்து போய்க் கொண்டிருந்தது. அந்த அதிகாரி கடைசியாக பார்த்தது பிரசங்கியாரின் கையில் தூக்கி நிறுத்தப்பட்ட பென்சில் தான். 25 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த இராணுவ அதிகாரிக்கு போதகர் ராட்ஸ்டாக்கை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
நீங்கள் காண்பித்த உதாரணத்தின் பலனாக என் வாழ்க்கை கிறிஸ்துவின் கரங்களில் உள்ளது
என்று கூறினார். அதுபோல கிறிஸ்துவின் கரங்களில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் கீழே விழாமல் தம்முடைய கரங்களால் அவர் நம்மை தாங்குகிறார். சங்கீதக்காரன் கூறுகிறார், சங்கீதம் 145:15, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். அவர் நமக்கு கொடுத்திருக்கும் ஆச்சரியமான வாக்குத்தத்தம் என்ன? அவர் நமக்கு கொடுத்திருக்கும் ஆச்சரியமான வாக்குத்தத்தம் என்ன? ஏசாயா 46:4. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்பதை. வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும், பனித்துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் 32:2.